கூட்டத்தில் யார் யார் என்னென்ன பேசுனாங்கிறது நமக்கு தெரியும். அதுல சஅத் இப்னு முஆத் ரலியல்லாஹு அன்ஹு எழும்புனாங்க, அன்சாரிகளினுடைய ஒரு தலைவர். அவங்க சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ், மக்கால இருந்து வந்தவங்க சண்டையிடுவாங்கிறது உங்களுக்கு தெரியும். அதனால நீங்க திருப்பி திருப்பி கேட்கறத பார்த்தா மதினத்துக்காரங்க எப்படி இருப்பாங்களோ அப்படின்னு நீங்க நினைக்கிற மாதிரி தெரியுது. அல்லாஹ் மேல சத்தியமா நான் சொல்றேன், யுத்தம் ஆரம்பித்தால் உங்களுக்கு முன்னால் பின்னால் வலதுல இடதுல எல்லா இடங்களிலும் சுழண்டு சுழண்டு தாக்குகிற ஆற்றல் பெற்ற இளைஞர்கள் எங்களிடத்தில் உண்டு. நீங்கள் மதினத்து பிள்ளைகளை சாதாரணமாக நினைக்க வேண்டாம் என்று ஒரு வீர உரையை நிகழ்த்தினார்கள். அந்த வீர உரைக்கு பின்பு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த கூட்டத்திலிருந்து எழும்புகிறார்கள். எழும்புகிற போது ஒரு செய்தி சொன்னார்கள், நிச்சயமாக அந்த கூட்டத்தார்கள் தோற்கடிக்கப்படுவார்கள். அப்படின்னா நாம ஜெயிப்போம்னாங்க. சண்டை ஆரம்பிக்கல, எதுவுமே நடக்கல. ஆனால் பெருமான் முதலில் சொன்ன வார்த்தை சயுஹ்ஸமுல் ஜம்உ, அந்த கூட்டத்தார்கள் தோற்கடிக்கப்படுவார்கள். அப்படி என்றால் நாம் ஜெயிப்போம் என்று அர்த்தம். இதை ஒரு அற்புதமாக பார்ப்பது ஒரு பக்கம் இருக்குது. இன்னொன்னு, இந்த சஅத் இப்னு முஆத் ரலியல்லாஹு அன்ஹு 31 வயசுல இஸ்லாத்துக்கு வந்தவங்க. ஏறத்தாழ 37 அல்லது 38 வயசுல வஃபாத் ஆயிட்டாங்க. ஒரு 6 அல்லது 7 ஆண்டுகள் பெருமானாரிடத்தில் பாடம் படித்தவர்கள். இஸ்லாத்திற்கு வந்த ஒரு 6-7 மாதங்களுக்கு உள்ளால் இந்த வார்த்தையை பேசுகிறார். வெறிகொண்ட வேங்கையாக எழுந்து நிற்கிறார், கர்ஜிக்கிறார். அவருடைய வார்த்தைகளை கேட்ட பெருமான் நமக்கு வெற்றி உண்டு என்று சொல்கிறார்கள். ஆனால் ஒரு 6 ஆண்டுகளுக்கு பின்னால் அவர் மரணிக்கிறார், வஃபாத் ஆகிறார். வஃபாத் ஆகிற போது சஅத் இப்னு முஆத் என்கிற ஒரு பத்ரிய, சஅத் இப்னு முஆத் என்கிற ஒரு இளைஞரை நமக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அறிமுகப்படுத்துகிறார்கள். இந்த சஅத் யார் தெரியுமா? ஹாதல்லதி தஹர்ரக லஹு அர்ஷுர் ரஹ்மான். இவருடைய மரண செய்தி கேட்டு அல்லாஹ்வுடைய அர்ஷ் ஆடியது.
வ ஷஹித லஹு சபூன அல்ஃபி மலக்கின், 70,000 மலக்குகள் ஜனாசாவுக்கு வந்திருக்கிறாங்க, அவங்க தொழுறதுக்காக வந்திருக்கிறாங்க. சஅத் இப்னு முஆதினுடைய ஜனாசா வீதியில தூக்கி கொண்டு செல்லப்படுது. பின்னால போகிற பெருமான் தன்னுடைய 2 பெருவிரலை மட்டும் பூமியில வச்சு அப்படி நடக்கிறாங்க. முழு பாதமும் கீழே இல்லை, 2 பெருவிரல் மட்டும்தான் மண்ணுல இருக்குது. தோழர்கள் கேட்டாங்க, ஏன்னு கேட்டாங்க. வந்திருக்கிற மலக்குகளுக்கு இடம் கொடுக்க நான் இப்படி செல்கிறேன் என்கிறார்கள். நீங்கள் யோசித்து பார்க்க வேண்டும். பெருமானார் என்கிற ஒரு அதிபயங்கரமான பாசற, முகமது ரசூலுல்லாஹ் என்கிற ஒரு பல்கலைக்கழகம் ஒரு 6 ஆண்டுகளில் இந்த உம்மத்தினுடைய ஒரு இளைஞரை எப்படி வார்த்தெடுத்திருக்கிறது என்பதை புரிய வேண்டும். பத்ர் களத்தில் ஆரம்பித்த சஅத் இப்னு முஆதினுடைய வாழ்க்கை 6 ஆண்டுகளுக்கு பின்னால் அவருடைய மரண செய்தி கேட்டு அல்லாஹ்வுடைய சிம்மாசனம் ஆடுகிறது என்றால், விண்ணுலகிலிருந்து சையதுனா ஜிப்ரீல் வருகிறார். யா ரசூலல்லாஹ், யார் இந்த உலகத்துல மௌத்தா போனது? ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் கேட்கிறார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், என்னுடைய அருமை பிள்ளை சஅது வஃபாத் ஆகிவிட்டார். ஏன் ஜிப்ரீல் நீங்க இப்படி கேட்கிறீங்க? அல்லாஹ்வுடைய அர்ஷ் நடுங்குவதை நாங்கள் உணர்ந்தோம்.